Welcome back to sanas fashion. So இன்றைக்கி வந்து ஒரே ஃபோனில் மல்டிபிள் ID எப்படி யூஸ் பண்ணுறது? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ரெண்டு ஃபேஸ்புக் வச்சுருப்பீங்க, ரெண்டு Telegram நம்பர் கொடுத்து வச்சுருப்பீங்க. ஸோ ஒரே மல்டிபிள் ஃபோன் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது, ஒரே ஃபோனில் யூஸ் பண்ணணும்னு நினைப்போம். ஸோ அதனால் ஒரே ஃபோனில் எப்படி இந்த ரெண்டு ஐடியும் நம்ம வந்து சுவிட்ச் ஓவர் பண்ணி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்ஸ்டாகிராம் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுறீங்க. ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா இதுதான் உங்கள் பேஜ் ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இமேஜ் இருக்கும். நீங்கள் வந்து இமேஜ் போட்டிருப்பீங்க, இது உங்கள் ப்ரொஃபைல். ஸோ இதை கிளிக் பண்ணுறீங்க. ஸோ கிளிக் பண்ணும்போது உங்களுடைய பேஜ் வந்துருச்சு இல்லையா? ஸோ இதுதான் உங்களுடைய பேஜ். ஸோ இதில் இந்த மூணு லைன் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மூணு லைன் இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னா இப்படி கீழே போங்க, சரியா? ஸோ கீழே போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆட் அக்கௌண்ட்டுன்னு இருக்குது. இந்த இடத்துல வந்து லாக் அவுட் பண்ணிக்கலாம். So log out all account, நிறைய அக்கௌண்ட் ஆட் பண்ணிங்க அப்படின்னா எல்லாமே வந்து லாக் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஆட் அக்கௌண்ட்டுன்னு இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணும்போது இந்த இடத்துல உங்களுக்கு கேட்குது, நீங்கள் ஆல்ரெடி வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் இதை கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். இல்லை நியூவாக க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா இதை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் நீங்கள் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா இதுலேயே வந்து நீங்கள் ரெண்டு அக்கௌண்ட் வந்து சுவிட்ச் ஓவர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது login to existing account. So already உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா இங்கே ஸ்விட்ச் அக்கௌண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்து ஸ்விட்ச் அக்கௌண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அக்கௌண்ட்டுடைய லாகின் டீட்டெயில் கேட்கும். ஸோ அதை லாகின் டீட்டெயில் கொடுத்துட்டு நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா ஸோ ரெண்டு அக்கௌண்ட்டும் ஒரே இதில் இந்த இடத்துல ஷோ ஆகும் உங்களுக்கு. ஸோ இதுலேயும் நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். இன்னொரு அக்கௌண்ட்டு வந்துருச்சு, ஸோ அதில் நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ ரெண்டு அக்கௌண்ட்டும் ஒரே இதில் மெயின்டைன் பண்ணலாம். நியூவாக பண்ணுறதுனா இங்கே வந்து சைன் அப் கொடுத்து நியூ பண்ணிக்கலாம், சரியா? ஸோ இதுதான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரே மொபைல் யூஸ் பண்ணி மல்டிபிள் ஐடி யூஸ் பண்ணுறதுக்கு உள்ள ஒரு ஆப்ஷன், சரிங்களா? ஏன்னா ஃபேஸ்புக்கில் மல்டிபிள் ஐடி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் லாகின் பண்ணுறத விட ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஃபேஸ்புக் லைட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? ஃபேஸ்புக் லைட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா போதும். ஸோ கிளிக் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு இது ஓப்பன் ஆகும். இது வந்து ஃபேஸ்புக்கோட தான், வேறு எதுவும் ப்ரைவேட் சேனலோட கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் மெட்டா பிளாட்ஃபார்ம். ஸோ இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி வந்து ரெண்டு அக்கௌண்ட் நான் வச்சுருக்கேன். So login to another account அப்படின்னு கேட்குது. இல்லைன்னா க்ரியேட் நியூ அக்கௌண்ட். ஸோ புதுசாக க்ரியேட் பண்ணிக்கலாம், இல்லை வந்து login to another account, login to another account கொடுக்குறேன். ஸோ இந்த இடத்துல உங்கள் மெயில் ஆல்ரெடி இருந்துச்சு அப்படின்னா இந்த மெயிலெல்லாம் வரிசையாக காட்டும், எந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் லிங்க் பண்ணணும் அப்படின்னு. அப்படி இல்லை, இதில் எதுவுமே இல்லை அப்படின்னா நன் ஆஃப் the above கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் என்ன இமெயிலை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பர் இல்லைன்னா இமெயில் ஐடி அதோட பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு மல்டிபிள் அக்கௌண்ட்டாக மாறிடும். க்ரியேட் பண்ணணுன்னா இந்த இடத்துல நியூ அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம், சரிங்களா?
இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஸோ உங்களுக்கு ஒரு ஃபேஸ்புக் ஆல்ரெடி இருக்குது, ஃபேஸ்புக் வச்சுருக்கீங்க, நார்மல் ஃபேஸ்புக்கு, இது ஃபேஸ்புக் லைட்டு. ஸோ ரெண்டு அக்கௌண்ட்டு ஒரே ஃபோனில் வந்தாச்சு. ஸோ Telegram வந்து நம்ம பார்த்துட்டோம், சாரி இன்ஸ்டாகிராம் பார்த்தாச்சு. அடுத்து வந்து டெலகிராமில் பார்த்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப், சரிங்களா? ஸோ யூடியூப்பில் வந்து ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யூடியூப் ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் என்னெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது வரும். ஸோ இந்த இடத்துல உங்களுடைய இமேஜ் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன இது வச்சுருக்கீங்களோ அந்த லோகோ ஷோ ஆகும். அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஸ்விட்ச் அக்கௌண்ட் அப்படின்னு, சரியா? ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். நல்லா பார்த்துங்க, இந்த ஸ்விட்ச் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கிறதுல. ஸோ டச் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே வந்து என்னென்ன மெயில் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் வரும் இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக, சரிங்களா? ஸோ இந்த ஒன் பை ஒன்னாக வரும்போது நீங்கள் எந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் பண்ணணுமோ அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இதை நான் கிளிக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, டச் பண்ணுறேன். ஸோ இப்போது இங்கே வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இது வந்து வேறு யூடியூப் சேனல் வந்துருச்சு. ஸோ இதில் நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா மற்ற இதுக்கு ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ மறுபடியும் சுவிட்ச் ஆஃப் கொடுக்குறேன். கொடுத்துட்டு பழைய அக்கௌண்ட்டை நான் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து யூடியூப்பில் வந்து ஒரே ஃபோனில் யூஸ் பண்ணி மல்டிபிள் நீங்கள் நிறைய அக்கௌண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அக்கௌண்ட்டு மட்டும் கிடையாது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அக்கௌண்ட் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ அக்கௌண்ட் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் காட்டுறேன். ஸோ இதில் மேனேஜ் அக்கௌண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இந்த இடத்துல. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்துடும், சரியா? ஸோ இதில் வந்து நீங்கள் சைன்இன் பண்ணி உள்ளே போகணும், சரியா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சுவிட்ச் அக்கௌண்ட் கொடுத்து நீங்கள் ஆட் பண்ணும்போதே ஆட் பண்ணுற மாதிரி வரும். இந்த சுவிட்ச் அக்கௌண்ட் இருக்குது பாருங்கள், சுவிட்ச் அக்கௌண்ட் டச் பண்ணுறீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி வந்து நிறைய சேனல் வந்து நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா? ஸோ இங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் சிம்பிள் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? ஸோ ப்ளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த இதுக்குள்ளே லாகின் ஆகும் உங்களுடைய இதுக்குள்ளே. ஸோ உங்களுடைய நெக்ஸ்ட் இமெயில் கேட்கும். ஏன்னா ஒரு ஒரு யூடியூப்க்கும் ஒரு ஒரு இமெயில் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அந்த இமெயில் கொடுத்துட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்து பாஸ்வேர்டு கொடுப்பீங்க. பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இமெயில் டைப் பண்ணுறீங்க, அடுத்து நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நியூ க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல நியூவாக க்ரியேட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் எல்லாம் பண்ணி முடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல வந்து அக்கௌண்ட் வந்து ஆட் ஆயிரும். இப்படி ஒன் பை ஒன்னாக நீங்கள் 10 அக்கௌண்ட் வேணாலும் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஒரு அக்கௌண்ட்டை நீங்கள் சுவிட்ச் ஓவர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், சரியா? இதுதான் சிம்பிளான மெத்தட் தான். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேர் சேட்டு. ஷேர் சேட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணால் அது வரமாட்டேங்குது டிஸ்பிளே. ஏன்னா அவன் ரெக்கார்டு வந்து செக்யூரிட்டி ரீசன்னால ரெக்கார்ட் பண்ண முடியாமல் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இந்த Telegram, Instagram, Facebook, YouTube இது நாலும் பார்த்துக்குங்க, அதுவே போதும். நான் ஷேர் சேட்டை பற்றி ஒரு ஜஸ்ட் ஒரு வீடியோ ரெக்கார்ட் மேனுவலாக வேறு ஃபோன்லேருந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நான் தனியாக போட்டுறேன். சரிங்களா? வேறு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். அடிக்கடி உங்களுக்கு அப்டேட் வந்துட்டுருக்கும். Thank you. டெலகிராமில் பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராம் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 3 லைன் மேலே வந்து ஷோ ஆகுது இல்லையா? ஸோ இந்த லைன் இருக்குல்ல, ஸோ இந்த லைனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ லைனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நியூ குரூப் க்ரியேட் பண்ணலாம். ஸோ உங்கள் கான்டாக்ட்ஸு, கால்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் செட்டிங்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, அந்த செட்டிங்ஸை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் அதில் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்படி ப்ரைவேட் செட்டிங் மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு க்ளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போது நம்ம இதை மட்டும் பார்த்துலாம், எப்படி அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது அப்படின்னு. இந்த ஏரோ மார்க் இருக்குது. சரியா? ஸோ இந்த ஏரோ மார்க்கில் ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஆட் அக்கௌண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இதில் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எந்த அக்கௌண்ட்டை உங்கள் சப்போஸ் உங்கள் ஃபோனில் 2 சிம் இருந்துச்சு அப்படின்னா கண்டினியூ கொடுத்துட்டு அந்த சிம் கொடுங்க. சரியா? ஸோ அந்த எந்த கண்ட்ரி இந்தியா, ஸோ என்ன சிம் வச்சுருக்கீங்களோ அந்த நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சிங்க் கான்டாக்ட்ஸ் இருக்குது பாருங்கள். அது கொடுத்தீங்கன்னா அந்த கான்டாக்ட்ஸ் எல்லாம் சிங்க் ஆகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்டுக்கலாம். கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்துச்சுன்னா உங்களை வந்து 2 யூசர் ஐடியுமே கனெக்ட் ஆயிரும். இப்படி ஓப்பன் பண்ணிங்கனாலே 2 ஆட் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல இன்னொரு உங்களுடைய அக்கௌண்ட் இந்த இடத்துல ஷோ ஆகும். ஸோ மூணாவது அப்படின்னா அது இங்கே ஷோ ஆகும். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், எந்த அக்கௌண்ட் வேணுமோ அந்த அக்கௌண்ட்டை அந்த நேமை டச் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய டெலிகிராம் போர்ட்டல் வந்துடும். அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து இது டச் பண்ணிங்கன்னா அடுத்த டெலிகிராம் வந்துடும். ஒவ்வொரு இதுலேயும் நீங்கள் வந்து லாகின் பண்ணியும் பார்த்துக்கலாம், அந்த குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து டெலகிராமுடைய ஒரே மல்டிபிள் ஐடி யூஸ் பண்ணுறது.